மகாபாரதத்தின் இதிகாச கதையில் பாண்டவர்களின் உன்னத மனைவியான திரௌபதி பிரபலமற்ற பகடை விளையாட்டின் போது கடுமையான அநீதியை எதிர்கொண்டாள். தன் சொந்த உறவினர்களால் காட்டிக் கொடுக்கப்பட்ட அவள் ஹஸ்தினாபுரத்தின் அரசவையில் அவமானப்படுத்தப்பட்டாள். அது நீதிக்கான கடுமையான வேட்கையை தூண்டும் தருணம். நீதிமன்றத்திற்கு இழுத்துச் செல்லப்பட்ட போது திரௌபதி கிருஷ்ணரிடம் உதவிக்காக உருக்கமாக வேண்டினாள். அவளது அசைக்க முடியாத நம்பிக்கைக்கு பதிலளிக்கும் விதமாக கிருஷ்ணர் தோன்றி அவமானங்களுக்கு மத்தியில் அவளுடைய கண்ணியத்தை பாதுகாத்து அவளுக்கு முடிவில்லாத புடவைகளை அற்புதமாக வழங்கினார். அந்த விரக்தியின் தருணத்தில் திரௌபதி தனக்குச் செய்த தவறுக்கு பழிவாங்கும் வரை தன் தலைமுடியை கட்ட மாட்டேன் என்று சபதம் செய்தாள். பாண்டவர்களின் வனவாசத்திற்குப் பிறகு அவர்கள் தங்கள் ராஜ்யத்தை மீட்டெடுக்க திரும்பினர். திரௌபதியின் சபதம் அவளுடைய வலிமை மற்றும் உறுதிப்பாட்டின் அடையாளமாக மாறியது. அவளது துணிச்சலால் ஈர்க்கப்பட்ட பாண்டவர்கள் மாபெரும் குருக்ஷேத்திர போரில் வீரத்துடன் போரிட்டனர். கிருஷ்ணர் அவர்களுக்கு பக்கத்தில் இருந்ததால் அவர்கள் வெற்றி பெற்றனர். மேலும் திரௌபதியின் மரியாதை மீட்டெடுக்கப்பட்டது. போரின் முடிவில் திரௌபதி தனது தலைமுடியை கட்டினார். இது அநீதிக்கு எதிரான நீதியின் வெற்றியை குறிக்கிறது. ஒடுக்குமுறைக்கு எதிராக எழும் பெண்களின் உணர்வை வெளிப்படுத்தும் தைரியத்தின் சின்னமாக அவர் மாறினார்.